கண்ணதாசன் ஐயாவுடைய வரிகள் பாருங்க. ஆண்டவன் கட்டளை படம் பேரு. இந்த பாட்டு ஆறு மனமே ஆறு. அந்த பாட்டு ரொம்ப எனக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின பாட்டு இது. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. அதுக்கப்புறம் சொல்றாரு, இதுதான் வாழ்க்கை எல்லாருக்குமே, உங்களுக்கு, எனக்கு, அவங்களுக்கு, எல்லாருக்குமான வாழ்க்கை தான். ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. அதானே வாழ்க்கையில இன்பம் வரும், துன்பம் வரும், துன்பம் வரும், இன்பம் வரும்.